அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு உங்களை அழைக்கிறார், சத்தியமும் நேர்வழியும் என்ற இந்த சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த சேனல் எந்த ஒரு மதத்தை தாக்குவதற்காகவும் அல்ல, எந்த மனித போதனையையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள சொல்லுவதற்காகவும் அல்ல. இயேசு என்கிற ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் உண்மையில் என்ன போதித்தார், அவர் மக்களுக்கு சொல்ல வந்த செய்தி என்ன, அதை வேதாகமத்தின் வெளிச்சத்தில் அறிந்து கொள்ளவே இந்த சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இயேசுவின் பெயரில் பல கருத்துகளும் கோட்பாடுகளும் மக்களிடம் சொல்லப்படுகின்றன. ஆனால் அவை அனைத்தும் அவரே சொன்னவையா அல்லது காலப்போக்கில் மனிதர்கள் சேர்த்த போதனைகளா என்பதை சிந்திக்க வேண்டிய அவசியமுள்ளது. இந்த சேனலில் அவரின் உண்மையான போதனைகள் வேதாகம வசனங்களோடு அமைதியாகவும் ஆதாரங்களோடும் ஆராய்ந்து விளக்கப்படும். அவர் இந்த உலகிற்கு வந்த உண்மையான நோக்கம் என்ன, அது இன்று பொதுவாக சொல்லப்படுவது போலதானா அல்லது வேறு அர்த்தமா கொண்டதா என்பதையும் தெளிவாக பார்க்கப் போகிறோம். கிறிஸ்தவத்தின் உருவாக்க காலத்தில் மனிதர்கள் எவ்வாறு போதனைகளை மாற்றினார்கள், சிலவற்றை மறைத்தார்கள், சிலவற்றை சேர்த்தார்கள் என்பதையும் வரலாற்றின் அடிப்படையில் விளக்குவோம். மேலும் மதத்தின் பெயரில் சத்தியம் எவ்வாறு மறைக்கப்படுகிறது, பொய் எவ்வாறு உண்மையாக மக்களிடம் முன்வைக்கப்படுகிறது என்பதையும் இந்த சேனல் எடுத்துரைக்கும். இந்த சேனல் யாரையும் பயமுறுத்துவதற்காக இல்லை, யாரையும் குழப்புவதற்காக இல்லை. உங்களை சிந்திக்க வைக்க, வேதாகமத்தை நீங்களே வாசிக்க வைக்க, உண்மையை நீங்களே தேட வைக்க உருவாக்கப்பட்டது. உங்கள் ஆன்மீக வாழ்க்கை மனித போதனைகளால் அல்ல, இறைவன் அருளிய உண்மையின் வெளிச்சத்தால் வழிநடத்தப்பட வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். உண்மையை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியத்தில் நிலைத்திருங்கள், நேர்வழியை தேடுங்கள். Subscribe செய்யுங்கள், கவனமாக கேளுங்கள், ஆதாரங்களோடு சோதித்துப் பாருங்கள்.